பொதுவாக பிள்ளையார் பிடிக்க குரங்காய் முடிந்தது என்பார்கள். அதாவது எந்த மங்கள நிகழ்ச்சியானாலும் பிள்ளையாரை துதித்து தொடங்கி ஆஞ்சநேயரை துதித்து முடிப்பார்கள். சொல்லப்போனால் ஆரம்பித்த காரியம் நல்லபடியாக முடிந்தது என்பதையே பிள்ளையார் பிடிக்க குரங்காய் முடிந்தது என முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். இதன்படி பார்த்தால் மார்கழி மாதத்தில் மட்டுமே விநாயகர் பூஜையில் தொடங்கி ஆஞ்சநேயர் ஜெயந்தி வரை அனைத்து தெய்வ வழிபாடுகளும் நடக்கின்றன. எனவேதான் மார்கழி மாதம் பீடுடைய மாதம் என்று போற்றப்படுகிறது. மனிதர்களாகிய நமக்கு ஒரு ஆண்டு என்பது தேவர்களின் நாள். தேவர்களின் பகல் நேரம் தை முதல் ஆடி மாதம் வரையாகும். இது உத்தராயணம் எனப்படும். தேவர்களின் இரவு நேரம் ஆடி முதல் மார்கழி வரையாகும். இது தட்சிணாயனம் எனப்படும். இந்த முறைப்படி மார்கழி மாதம் தேவர்களின் பிரம்ம முகூர்த்த நேரமாகும். எனவே இந்த மாதத்தில் தெய்வ வழிபாட்டுக்குரிய சிறந்த மாதமாக கருதி வேறு எந்த மங்கள நிகழ்ச்சிகளையும் நாம் நடத்துவதில்லை. மார்கழி மாதம் முழுவதும் ஆண் பெண் அனைவரும் சூரியன் உதிப்பதற்கு 2 மணி நேரம் முன்னதாக எழுந்து விடுவார்கள். அன்றாட கர்ம அனுஷ்டானங்களை நியமமாக செய்து முடிப்பார்கள். வீட்டை சுத்தம் செய்து முற்றத்தின் நடுப்பகுதியை சாணத்தால் மெழுகி மாக்கோலம் போட்டு சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து பூக்களை தூவி விநாயகரை வழிபடுவார்கள். குறிப்பாக அசுர பூத பிசாசுகளின் தொல்லைகளால் எந்தவித துயரமும் நேராதபடி காப்பாற்றுவாயாக என்று விநாயகரை வணங்குவார்கள். அந்த வீட்டில் காவல் தெய்வமாக விநாயகரே இருந்து காப்பார். அப்படி வீடு தேடி வரும் பூத பிசாசுக்கள் எறும்பாகவும் ஊர்வனவாகவும் வந்து வாசலில் மாக்கோலமிட்ட பச்சரிசி மாவை சாப்பிட்டு விட்டு சென்றுவிடும். எனவேதான் பச்சரிசி மாவினால் தான் கோலமிட வேண்டும். தொடர்ந்து இப்படி பூஜை செய்யும் விநாயகர் வடிவங்களை தைப்பொங்கலுக்கு பின் ஒரு நல்ல நாளில் மொத்த விநாயகர் வடிவங்களை ஓரிடத்தில் வைத்து பூஜை செய்து பிரத்யேக தேரில் அந்த சாண விநாயகர்களை வைத்து அலங்கரிப்பார்கள். பிறகு வாத்திய கோஷத்துடன் கடலில் அல்லது குளத்தில் கரைப்பார்கள். மார்கழியில் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் வீட்டில் வறுமை நீங்கும், நோய் நீங்கும், செல்வம் பெருகும், விரும்பிய ஆசைகள் நிறைவேறும்.
பற்றற்ற நிலையுடன் பலனை எதிர்பார்க்காத பக்தர்கள் என்றால் பிரகலாதன், ஆஞ்சநேயர் மற்றும் கோபியர் ஆகியவர்களே. உத்தமனான பக்தர்கள் பலவிதமான சோதனைகளுக்கு பிறகு இறைவனால் காப்பாற்றப்பட்டு உயர்ந்தார்கள். ஆனால் சுவாமிக்கும் அவர் பிராட்டிக்கு ஒரு சோதனை வந்தபோது அவர்களை காப்பாற்றினார் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் அவதார நாள் மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் வருகிறது. இந்த வகையில் மார்கழி மாத சிறப்பு விநாயகரில் தொடங்கி ஆஞ்சநேயர் பூஜையில் நிறைவடைகிறது. மார்கழி என்றாலே மணிவாசகர் அருளிய திருவெம்பாவையும் ஆண்டாள் அருளிய திருப்பாவையும் எங்கும் ஒலிக்கும். நம் அக இருளையும் புற இருளையும் ஒன்றாக நீக்கும் சக்தி இந்த இரண்டு பாவை பாடல்களுக்கும் உண்டு. எனவேதான் மார்கழி மாதம் அதிகாலையில் பாவை பாடல்கள் பாடி திருக்கோயில் வலம் வந்து இறைவனை வணங்குவது தொன்று தொட்ட பழக்கமாக உள்ளது. மார்கழி என்றாலே ஸ்ரீ நடராஜ பெருமான் நினைவுக்கு வருவார். இந்த மாதத்தில்தான் சிதம்பரத்தில் ஆருத்ரா தரிசனம் திருவிழா நடக்கிறது. மார்கழி திருவாதிரை நாளன்று ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு சிறப்பான வழிபாடுகள் நடைபெறும். ஆருத்ரா தரிசனம் அற்புத தரிசனமாகும். இந்த நாளில்தான் பதஞ்சலி முனிவருக்கும் புலிக்கால் முனிவருக்கும் இறைவன் ஆனந்த நடனத்தை ஆடிக்காட்டினார் என்பது வரலாறு. மார்கழி மாதத்தின் கடைசி நாளில்தான் போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. மார்கழி மாதம் முழுவதும் நோன்பு இருந்த ஸ்ரீ ஆண்டாள் இந்நாளில்தான் திருவரங்கநாதரை திருமணம் புரிந்து போக போக்கியங்களை அனுபவித்தார். அதனாலேயே இந்நாள் போகி பண்டிகை என்று அழைக்கப்படுகிறது. இருட்டு முடிந்து தேவர்களின் பகல் பொழுது ஆரம்பிக்கிறது. எனவே மார்கழி மாதம் முழுவதும் இறைவனை துதித்து வழிபட்டால் தை முதல் ஆடி வரை உள்ள 6 மாதங்களும் போகங்களை அனுபவிக்கும் காலமாக மாறும் என்பது உண்மை. தீமைகளை அகற்றி நன்மைகளை வழங்கும் இந்த நல்ல மாதத்தில் இறைவனை வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுவோம்.